மக்களே, நம்ம கியூஎல்என் எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் சூப்பரான தரமான ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு மக்களே. பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஆக்சுவலாக நம்ம செங்கோட்டையில் பார்த்தீங்கன்னா க்ரூ சேஞ்ச் நடக்கும் எப்பயுமே. கொல்லம்லேருந்து கிளம்பி செங்கோட்டை வரும். பார்த்தீங்கன்னா கொல்லம்லேருந்து தாம்பரம் போகிற ஃபஸ்ட்டு ரன், அதாவது LHB Coach-இல் உள்ள ஃபஸ்ட் ரன் மக்களே, train number one six one zero two. So பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு தரமான ஒரு வரவேற்பு. வந்த லோக்கோ பைலட் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா சால்வை அணிவிச்சு மாலை போட்டு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்கு. எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்தாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரொம்பயுமே ஒரு பழைய ஒரு எக்ஸ்பிரஸ் மக்களே. பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தோரு வருஷமாக பார்த்திங்கன்னா அந்த வண்டி ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு விடிவு காலம் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி LHB Coach கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து இடையில பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எப்போ இந்த வண்டிக்கு LHB Coach கொடுக்க போகிறாங்க கொடுக்க போகிறாங்க. ஒரு தடவை வந்து நவம்பர் மாதம் கொடுக்குறதாக இருந்துச்சு. அதை அப்படியே ஸ்கிப் பண்ணி மறுபடியும் டிசம்பரில் வந்துச்சு. டிசம்பரில் கூட பார்த்திங்கன்னா கரெக்டான டேட்டு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க அஞ்சு ஆறுன்ட்டு. பட் அதுக்கப்புறம் வந்து அதை அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எந்த ஒரு டேட்டுமே கொடுக்காம பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கரெக்டாக அஞ்சாந்தேதி ஆறாந்தேதியில் நமக்கு பார்த்திங்கன்னா LHB Coach கொடுத்துட்டாங்க மக்களே கியூஎல்என் எக்ஸ்பிரஸ்க்கு. வேறு லெவலில் இருக்குது. உள்ளே போய் பார்த்தேன் பார்த்திங்கன்னா இன்டீரியர்லாம் செம்மையாக இருக்குது. இன்டீரியர் வீடியோஸ்லாம் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். வேறு லெவலில் இருந்துச்சு. வேறு லெவலில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வரவேற்பு கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு மக்களே. ஸோ இந்த வண்டி பிடிக்கும், அதாவது கியூஎல்என் எக்ஸ்பிரஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெறிக்க விடுங்க மக்களே ரெட் ஹார்ட்டை. பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. பார்த்திங்கன்னா லோக்கோ தான் பார்த்திங்கன்னா பழசாக கொடுத்துட்டாங்க, என்னன்னு தெரில. பட் வண்டி உள்ளே பார்த்திங்கன்னா தரமான கோச்சு, LHB Coach செம்மையாக இருக்குது மக்களே. யாரெல்லாம் டிக்கெட் போடுறீங்களோ அதை பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.